யாழ்ப்பாணம் வல்வெட்டியை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Veluppillai Vaithilingam அவர்கள் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சிவபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை லட்சுமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சிற்றம்பலம் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், திலகவதி அவர்களின் ஆருயிர் கணவரும், காலம் சென்றவர்களான பசுபதி, மகேஸ்வரி, நவமணி ஆகியோரின் நேசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான செல்லக்கிளி, பொன்னம்பலம், சின்னத்துரை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பற்குணராஜா, சற்குணராஜா, சுகீர்தராணி, விஜயராணி, தனராஜா, பாக்கியராஜா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தேவகுமார், காங்கேயன், ஜெயந்தி, சுதர்சினி, தாமரை செல்வி, சோபிஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கிஷாந்த், கபிஷன், கிஷோத், ஜோதிசா, ஜஹானா, திவ்யன், ஜெனிசா, மதுஸ், மானசா, ஹாரிஸ், சஞ்சனா, சஞ்சித், ஹாசினி, ஆஷனா ஆகியோரின் ஆசை பேரனும், காலம் சென்ற தனலட்சுமி மற்றும் கமலாதேவி, சிவ அன்பு, கௌரி ஆகியோரின் சித்தப்பாவும், நாகேந்திரலிங்கம், கமலாதேவி, காலம் சென்ற கணேசமூர்த்தி, நித்யானந்த தேவி, சியாமளாதேவி ஆகியோரின் அன்பு மாமனாரும், சுந்தரலிங்கம், புனிதவதி, சரஸ்வதி, ரவீந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், செல்வரஞ்சினி, நடராஜா, காலம் சென்ற பொன்னையா, பிரேமாவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கஸ்தூரி, வாசுகி, ரகுலன், கௌரிசங்கர் ஆகியோரின் மாமனாரும், புனிதராஜா, அமுதராணி, உபேந்திரன், பரணீதரன், சுபாஜினி, சுபதேவன், சுயரூபன், சுஜீவன், குமுதன் ஆகியோரின் பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.